الحمد لله. الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: تركت فيكم شيئين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنتي. அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளையெல்லாம் புனிதமிகு ஜும்ஆவுடைய தினத்திலே ஒன்று சேர்த்திருக்கின்றார். அதிலேயும் குறிப்பாக அரபி மாதங்களுடைய மூன்றாவது மாதம் பிறை ஒன்றிலே நம்மளை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கின்றார். ரபியுல் அவ்வல் மாதம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே பிறந்தார்கள் என்பதற்காக வேண்டி நாம் அதிகமான முறையிலே இந்த மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி, அவர்கள் சொன்ன உபதேசங்கள் அனைத்தையும் நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வலா துப்திலு அஅமாலிக்கும். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடங்கள். வலா துப்திலு அஅமாலிக்கும், நீங்கள் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மாற்றம் செய்து உங்களுடைய அமல்களை வீணாக்கி விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இது மட்டுமல்ல, இன்னும் பல இடங்களிலே அல்லாஹ் இது போன்ற வார்த்தைகளை சொல்லியிருக்கின்றான் திருமறையிலே. வாத்தி உல்லாஹ வாத்தி உர் ரசூல், அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு வசனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், மை யுதிஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றாரோ அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தவர் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபഖுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அதனை முழுமையான முறையிலே பின்பற்றி நடங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விட்டு தவிர்ந்து கொள்ளும்படி சொன்னார்களோ அதனை முழுமையான முறையிலே தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கின்றார்கள், யார் என்னுடைய வழிமுறையை என்னுடைய சுன்னத்தை கடைபிடித்து நடக்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும், அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கின்றார்கள். மன் தமஸ்ஸக பிசுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி ஃபலஹு அஜ்ரு மிஅத்தி ஷஹீதின். யார் குழப்பமான காலத்திலே என்னுடைய சுன்னத்தை கடைபிடித்து நடக்கின்றாரோ அவருக்கு 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும்.
என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் ஷஹீதுடைய அந்தஸ்தை பற்றி தெரியும். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதானவர்களை நீங்கள் அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள், இறந்து விட்டார்கள் என்பதாக நீங்கள் எண்ண வேண்டாம். பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவர்கள் உயிருடன் தான் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு உணவு வழங்கப்படுகின்றது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் பக்கராவிலே இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்களை அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதாக நீங்கள் எண்ண வேண்டாம், அவர்கள் உயிருடன் தான் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு உணவு வழங்கப்படுகின்றது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலேயும் அதே போன்றுதான் சொல்லி காட்டுகின்றான். ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்து நமக்கெல்லாம் தெரியும், இவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது நாம் எல்லாம் பார்க்கலாம், நாம் கண் முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகள் எத்தனையோ புறக்கணிக்கப்படுகின்றன, அலட்சியம் செய்யப்படுகின்றன, நிராகரிக்கப்படுகின்றன. இது போன்ற வார்த்தைகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். சுன்னத்து தானே என்பதாக நாம் அலட்சியமாக அதை கருதி நாம் விட்டு விடுகின்றோம். அதனால் நமக்கு எத்தனை நன்மைகள் இருக்கின்றன. நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் யார் சுன்னத்தின்படி செயல்பட்டார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நடந்தார்களோ, அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்து சிபாரிசு இருக்கின்றது, அதே போன்று சொர்க்கமும் இருக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். மன் அதாஅனி தஹலல் ஜன்னா, யார் என்னை பின்பற்றுவாரோ அவர் சொர்க்கத்திலே நுழைவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி ஏராளமான சிறப்புகள் இருக்கும்போது நாம் அந்த சுன்னத்தைகளை எல்லாம் அலட்சியமாக நாம் செயல்படுகின்றோம், அலட்சியம் செய்யப்படுகின்றது என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும்.
நாம் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நடந்தால்தான் நம்முடைய பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாம் அது போன்று செயல்படும். நம்முடைய பெற்றோர்களே அதன்படி செயல்படாமல் நாம் அலட்சியப்படுத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்தார்களும் அதை போன்றுதான் அலட்சியம் செய்வார்கள். நாம் நல்லது செய்தால் நம்முடைய குடும்பமும் குடும்பத்தில் உள்ளவர்களும் நல்லதை செய்வார்கள். நாம் தீமையை செய்தோம் என்று சொன்னால், நம்முடைய பெரியவர்கள் தீமையை செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய குடும்பத்தார்களும் கீழ் உள்ளவர்களும் அந்த தீமையை செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனைத்து நபிமார்களுக்கும் சுன்னத்துகள் இருக்கின்றன, 4 சுன்னத்துகள் இருக்கின்றன. ஒன்றாவதாக திருமணம் முடிப்பது, இரண்டாவது மிஸ்வாக் செய்வது, மூன்றாவது வெட்கப்படுவது, நான்காவது நறுமணம் பூசுவது. இந்த 4 செயல்களும் நபிமார்களுடைய சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் மட்டுமல்ல, அனைத்து நபிமார்களுடைய சுன்னத் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். முதலாவதாக திருமணம். இந்த திருமணத்தை பற்றி நாம் அடிக்கடி ஹதீஸ்களிலே பயான்களிலே கேள்விப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் அந்த திருமணத்தை நாம் எப்படி நடத்துகின்றோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆடம்பரமாக நம்முடைய வசதிகளை எல்லாம் அந்த திருமணத்திலே காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி, இவர் இப்படிப்பட்டவர், இவர் யார் தெரியுமா, எப்படி தெரியுமா திருமணம் நடத்தி வைத்தார் என்பதாக மக்கள் எல்லாம் பேச வேண்டும், பெருமைக்காக பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் திருமணம் நடத்துவது அல்ல. அதற்கு மாற்றமான முறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி திருமணம் முடிக்க சொன்னார்களோ அது போன்று முடித்தால்தான் அது சுன்னத். அந்த திருமணத்திலே உணவுகள் எல்லாம் வீண் விரயம் செய்யப்படுகின்றது, அதே போன்று தண்ணீர் வீண் விரயம் செய்யப்படுகின்றது. இப்படி அதிகமான வீண் விரயம் செய்யப்படுகின்றது அந்த திருமணத்திலே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஹதீஸிலே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவிலே எதுவாக இருந்தாலும் குறை சொல்ல மாட்டார்கள். தனக்கு பிடித்திருந்தால் அதை சாப்பிடுவார்கள், பிடிக்கவில்லை என்றால் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்கள், அதிலே குறை சொல்ல மாட்டார்கள். இன்று திருமணம் நடக்கிறது என்று சொன்னால் அதிலே உணவு சரியில்லை, உரப்பாக இருந்தது, காரமாக இருந்தது, அதே போன்று டேஸ்டே இல்லை, அதே போன்று இப்படி பல குறைகள் உணவு அதிகமாக வேகவில்லை. இப்படி அதிகமான குறைகள் சொல்லப்படுகின்றன அந்த திருமணத்திலே, அந்த விருந்திலே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த உணவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறை சொல்ல மாட்டார்கள். தனக்கு பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள், பிடிக்கவில்லை என்று சொன்னால் வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடும்பு கறி கொண்டு வந்து முன்னால் வைக்கப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு வேண்டாம் என்பதாக சொன்னார்கள். ஆனால் மற்ற சஹாபாக்களுக்கு வைத்தவுடன் அந்த உடும்பு கறியை உண்டார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உணவையும் குறை சொல்ல மாட்டார்கள். ஆனால் பிடித்திருந்தால் அந்த உணவை சாப்பிடுவார்கள், பிடிக்கவில்லை என்று சொன்னால் வேண்டாம் என்பதாக சொல்லிவிடுவார்கள். அடுத்ததாக மிஸ்வாக் செய்வது, இதுவும் ஏதோ தப்லீக் செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் அந்த மிஸ்வாக்கை பயன்படுத்துவது அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இன்று எதற்கெடுத்தாலும் நாங்கள் நபி வழியில் இருக்கின்றோம், நபி வழியில் இருக்கின்றோம் என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் ஏதோ சிலவற்றை பின்பற்றிவிட்டு நாங்கள் தான் நபி வழியில் இருக்கின்றோம் என்பதாக மார்த்தட்டிக் கொள்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அனைத்து விஷயங்களையும் தமக்கு பிடிக்காவிட்டாலும் அதை செய்ய வேண்டும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றுவதற்கு அடையாளமாக இருக்கின்றது. அடுத்ததாக வெட்கப்படுவது, இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுடைய சுன்னத்தாக இருக்கின்றது. நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நறுமணம் பூசுவது, இதுவும் நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தாக இருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து காலையில் எழுந்ததிலிருந்து இரவு உறங்குவோம் முன் வரை என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் தொடர்படியாக செய்து கொண்டே இருப்பார்கள். தூங்கி எழுந்தவுடன் என்ன துவா ஓத வேண்டுமோ அதை ஓதுவார்கள். அதே போன்று காலையிலே ஓத வேண்டிய துவாவை ஓதுவார்கள், மாலையிலே ஓத வேண்டிய துவாவை ஓதுவார்கள். அதே போன்று தொழுவதற்கு முன்னால் சுன்னத்துகள் இருக்கின்றன, அதையும் நாம் பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு சொர்க்கத்தை தருகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை நாம் செய்தோம் என்று சொன்னால் அதிலே அஜ்மல் இருக்கின்றது, அக்மல் இருக்கின்றது, அஸ்ஹல் இருக்கின்றது. அஜ்மல் என்று சொன்னால் அழகு இருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை நாம் கடைபிடித்து நடந்தோம் என்று சொன்னால் அக்மல் பரிபூர்ணத்துவம் இருக்கின்றது. அதே போன்று அஸ்ஹல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் அதிலே லேசு இருக்கின்றது, அஸ்ஹல் லேசு இருக்கின்றது. இதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றுவதனால் கஷ்டமான வேலை என்பதாக யாரும் சொல்லிவிட முடியாது. அனைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளிலும் அழகு இருக்கின்றது, பரிபூர்ணத்துவம் இருக்கின்றது, லேசு இருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், தரக்தும் ஃபீக்கும் ஷைஐனி லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னதி. யார் என்னுடைய இரண்டு விஷயங்களை பின்பற்றி நடப்பார்களோ அவர்கள் வழி தவற மாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் ஹதீஸிலே. தரக்தும் ஃபீக்கும் ஷைஐனி லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னதி. யார் என்னுடைய அல்லாஹ்வுடைய வேதத்தையும் என்னுடைய சுன்னத்தையும் கடைபிடித்து நடக்கின்றார்களோ அவர்கள் ஒரு காலமும் வழி தவற மாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நாம் ஒவ்வொரு சுன்னத்தையும் நாம் கடைபிடிக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தண்ணீர் அருந்துவது என்று சொன்னால் அந்த தண்ணீர் அருந்துவதிலே பல சுன்னத்துகள் இருக்கின்றன. அந்த தண்ணீரை பார்த்து குடிப்பது, வலது கையால் குடிப்பது, பிஸ்மில்லா சொல்லி குடிப்பது, உட்கார்ந்து குடிப்பது, குடித்தவுடன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது, அதே போன்று மூன்று முறை சுவாசித்து குடிப்பது, இப்படி தண்ணீரிலே இவ்வளவு சுன்னத்துகள் இருக்கின்றன. நாம் தண்ணீரை எடுத்தவுடன் அப்படியே அருந்தி விட்டோம் என்று சொன்னால் அந்த தண்ணீரிலே அது நல்ல தண்ணீரா கெட்ட தண்ணீரா, அந்த தண்ணீரிலே என்ன இருந்தது என்பதை நாம் அறிய மாட்டோம். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணீரை எடுத்தவுடன் வலது கையால் குடிப்பது, அதே போன்று பார்த்து குடிப்பது, பிஸ்மில்லா சொல்லி குடிப்பது, அமர்ந்து உட்கார்ந்து குடிப்பது, சுவாசித்து மூச்சை விட்டு விட்டு குடிப்பது, அதே போன்று குடித்தவுடன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது, அதே போன்று அதற்கும் துஆ இருக்கின்றது. குடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சகானா அதுபன் ஃபுராத்தம் பிரஹ்மதிஹி வலம் யஜ்அல்ஹு மில்ஹன் உஜாஜம் பிதுனூபினா, இந்த துஆவும் இருக்கின்றது. இதை தெரிந்தவர்கள் ஓதிக்கொண்டார்கள் என்று சொன்னால் அதிகமான நன்மைகள் இருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாலும் அல்லாஹ்வை புகழ்வதுதான். ஆனால் இந்த துஆவை ஓதினால் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இப்படி நாம் சில நபர்கள் பொது இடங்களிலே பார்க்கலாம், இஸ்லாமியர்களாக முஸ்லிம்களாக இருக்கின்றார்கள், ஆனால் குடிப்பது இடது கையால் குடிக்கின்றார்கள். வலது கையால் குடிக்க வேண்டும், ஆனால் வலது கை நன்றாக தான் இருக்கின்றது, ஆனால் வலது கையால் குடிக்காமல் இடது கையால் அந்த அப்படியே அது பழக்கமாகிவிட்டது. அதனால் இடது கையால் குடிப்பதை நாம் சர்வசாதாரணமாக பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாம் இதையெல்லாம் மாற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ, எப்படி செய்யும்படி சொன்னார்களோ அதனை செய்தால்தான் அதிலே சுன்னத் இருக்கின்றது, அதனுடைய வழிமுறையை பின்பற்றியதாக ஆகும். அதற்கு மாற்றமான முறையிலே தன்னுடைய இஷ்டத்திற்கு நாம் செய்தோம் என்று சொன்னால் அதுவெல்லாம் சுன்னத்தாக ஆகாது. அதே போன்று உட்கார்ந்து குடிக்க வேண்டும், நின்று கொண்டே குடிக்க கூடாது, அப்படியே பழக்கமாகிவிடும். தண்ணீர் எடுத்தோம் என்று சொன்னால் அதை உட்கார்ந்து, எந்த பானமாக இருந்தாலும் அதை அருந்துவதாக இருந்தாலும் உட்கார்ந்து அமர்ந்து தான் அதை அருந்த வேண்டும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை ஒவ்வொன்றாக நாம் இடத்திலே எது இல்லையோ, எந்த சுன்னத்தை நாம் பின்பற்றவில்லையோ அதனை நாம் ஒவ்வொன்றாக தெரிந்து கொண்டு அதனை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். அப்படி நாம் முயற்சி செய்து ஒவ்வொரு சுன்னத்தாக பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிகமான நன்மையும் தரக்கூடியவனாக இருக்கின்றான், அதே போன்று சொர்க்கத்தையும் தரக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னும் ஏராளமான சுன்னத்துகள் இருக்கின்றன. சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்தார்களோ அப்படியே செய்யக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். ஒரு விருந்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களையும் அழைத்து சென்றார்கள். அந்த விருந்திலே சுரைக்காய் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடி தேடி அந்த சுரைக்காயை சாப்பிட்டார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் பார்த்து கொண்டிருந்தவர்களும் அதற்கு பின்னால் அந்த சுரைக்காயை சஹாபாக்களும் விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். அதே போன்று மஸ்ஜித் நபவியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு தொழுதார்களோ அந்த இடத்திலேயே சஹாபாக்கள் தொழ வேண்டும் என்பதாக நினைத்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அந்த இடத்திலே தொழக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதனை முழுமையாக சஹாபாக்கள் பின்பற்றக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். அதே போன்று நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை நாம் பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் இன்னும் ஏராளமான சுன்னத்துகள் இருக்கின்றன. வீட்டிற்குள் நுழையும் போது சலாம் சொல்லிவிட்டு நுழைவது இதுவும் சுன்னத்து தான். அதே போன்று துவா ஓதி வீட்டிற்குள் நுழைவது சுன்னத்து தான். அதே போன்று மஸ்ஜிதிற்குள் நுழையும் போது வலது காலை வைத்து துவா ஓதி நுழைவது அதுவும் சுன்னத்து தான். அதே போன்று வெளியேறும் போது இடது காலை வைத்து வெளியேறி துவா ஓதி வெளியேறுவது அதுவும் சுன்னத்து தான். அப்படி அதே போன்று தூங்குவதற்கு முன்னால் துவா ஓதி வலது பக்கம் ஒருக்கிணைத்து படுத்துக் கொள்வதும் இதுவும் சுன்னத்து தான். அதே போன்று உறங்கும் போது குப்புற படுக்காமல் இருப்பது, இப்படி அந்தந்த நேரத்தில் ஓத வேண்டிய துவாக்களை நாம் ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அதிகமான நன்மையை தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று காலை மாலையிலே குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரா ஒவ்வொன்றையும் மூன்று முறை ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால், காலையிலும் மாலையிலும் ஓதிக்கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நமக்கு எந்த ஆபத்தும் எந்த பிரச்சனைகளும் எந்த கஷ்டங்களும் வராது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த முறையிலே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி நாம் நடப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்களை சொன்ன சுன்னத்துகளை முழுமையான கடைபிடித்து நடப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.